வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு அம்மாவின் சமையல் குறிப்பில் கல்யாண ரசம் எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். முதல்ல இதுக்கு தேவையான பொருள்கள்: வெந்த துவரம் பருப்பு 1 கப், புளி சிறிதளவு, தக்காளி 1, கடுகு 1/4 ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன், ஜீரகம் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி தேவையான அளவு. முதல்ல இந்த ரசத்துக்கு ரசப்பொடி ஒன்று அரைக்கணும். அது எப்படி சொல்கிறேன். வெறும் வாணலியில் கடலைப்பருப்பு அரை கப், தனியா 1 கப், மிளகாய் வற்றல் 2, மிளகு ஜீரகம் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு. இதெல்லாம் முதல்ல நல்லா வெறும் வாணலியில் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இதுதான் ரசப்பொடி. இதுதான் இந்த கல்யாண ரசத்துக்கு ரொம்ப முக்கியம். முதல்ல எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். புளியை கரைச்சிட்டு அதோட தக்காளி, மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு ரசப்பொடியும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதித்த உடனே வேக வச்சு வச்சுருக்கோம்ல பருப்பு, அதையும் போட்டு அதோட கலந்துட்டு தேவையான அளவு தண்ணியை விட்டு கடைசியாக வறுத்து பொடி செஞ்சு வச்சுருக்கிற மிளகு ஜீரக பொடியை தூவி இறக்கினா கல்யாண ரசம் தயாராகிடும். Thank you.